ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் கீரை வியாபாரத்துக்கு வந்தாச்சு. பாருங்கள், அவ்வளோதான். நீ சிறுகீரை இன்னும் சுக்குடி கீரை இருக்குது. அப்புறம் நீ வந்து நோம்பிங்க நாளைக்கு எங்கள் ஊரில் மாரியம்மன் கோயில் விசேஷம். அதனால் இன்றைக்கி கீரை எடுக்க மாட்டேன். நாளைக்கு ச விளக்கு மாவு எடுப்போங்க. பாப்பா எல்லாமே இருப்பாங்க. அதனால் நாளைக்கு அங்கேயே நோம்பி கொண்டாடணும். உள்ளூர் இல்லைங்க, அதனால் நோம்பி கொண்டாடணும். சரி, நாளைக்கு ஒன்றும் எடுக்க மாட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் நாளான்னைக்கு எடுத்துக்குங்க. இப்போ இன்னும் சுக்குடி கீரை சிறுகீரை தான் இருக்குது. அப்படியே போகிற வழியில் விற்றுட்டு அப்படியே நம்ம வீடு கிளம்ப வேண்டியதாங்க. ஒய்ஃபு லீவ் போட சொன்னேன், போடுவாங்கன்னு நினைக்கிறேன் நாளைக்கு. பெருமானூர் இபி ஆஃபீஸ் வழியாக வந்துட்டுங்க. வலசுப்பாளையம் அங்கே தான் போயிட்டுருக்க. தட்டு போட்டிருக்கு, ஜூம் பண்ணுறேன் பாரு. அந்த தட்டு எப்படின்னா, நான் சின்ன வயசாக இருக்கும்போது என் ஆள் ஒசரம் இருக்குது. இப்போ எல்லாமே தட்டு வந்து சின்னதாக தான் இருக்குங்க. இப்போ என்னென்னா, அப்போ அந்த தட்டை ஒடிச்சு நாங்கள் அப்படியே மடக்கி விடுவோங்க அந்த தளவில். அப்புறம் அடி தளவை பிடிச்சிட்டு மேல் தளவை மடக்கி விட்டு வண்டி ஓட்டுறோன்ட்டு ஊருக்குள்ளே நாங்கள் ஓட்டிகிட்டு இருப்போங்க. அப்படியெல்லாம் விளையாண்டா இப்போ இருக்க குழந்தைங்க எங்கே விளையாடுது? எல்லாம் செல்ஃபோனு எடுத்துகிட்டு அதையும் பார்க்கவே சரியாக இருக்குது. எல்லா குழந்தையும் சரிங்க, என் பொண்ணுங்களும் சரி, செல்ஃபோனு பிறந்த குழந்த ஒரு வயசுக்கு செல்ஃபோன் பார்த்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி போயிட்டுருக்குது. நீ காலப்போக்கில் விளையாட்டு எல்லாமே மறந்துடுன்னு நான் நினைக்கிறேங்க. இப்போ என்னங்க எல்லாம் முடிஞ்சிச்சு. நீ சிறுகீரை மட்டும் இருக்குது, சுக்குடி கீரையெல்லாம் முடிஞ்சுங்க. சிறுகீரை மட்டும் இருக்குது. இதை அந்த ஊரில் கொடுத்துட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். கிளம்பி அடுத்த வேலையை பார்க்கலாம். இப்போ என்னென்னா, இப்படி நடந்துருக்கக்கூடாதுங்க. வீல் பஞ்சர் ஆகி போச்சு. என்ன காற்று ஆயிடுச்சு. நீ டயரும் ஆகாது, முழு முழுன்னு தேஞ்சு கிடக்குதுங்க. மாற்றலாம் நேற்றே நினச்சிட்டு இருந்தேன். அது இப்போ வந்து பஞ்சர் ஆகி போச்சு. நம்மளாம் அதிகமாக ஓட்டுறதுக்கு நம்ம அந்த மாதிரி தேஞ்சதுல ஓட்டக்கூடாது. நம்ம நல்லா டயர் புது டயர் போட்டு ஓட்டணும். சரி, கீரை வீணாக போயிடுன்னு அப்படியே ஓட்டிகிட்ருக்குறேங்க. நான் அதை அப்படியே வெயிட் வச்சனால எனக்கு தெரிவிக்கிறது இல்லை, இல்லைன்னா ஓட்ட முடியாதுங்க. காலையில் வந்தால் பிடிச்சி இப்போ இந்த மாதிரி தான் ஓட்டிகிட்டே இருக்கிறேன். காற்று ரொம்பவுமே சுத்தமாக இறங்கிருச்சுங்க. அது என்ன உங்களுக்கு தெரியுதா? காற்றே இல்லைங்க, அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறேன். சரி, இன்னும் கொஞ்சம் நேரம்தாங்க, அப்புறம் ஓட்டிகிட்டு அப்படியே வீடு கிளம்பலாங்க. தண்ணி கேன் வேறு போடணும். ஒர்க் ஷாப்புக்காரர் கூப்பிட்டேன். சரி டயர் ஒன்று வாங்கி வச்சாருன்னா அப்படியே மாற்றிக்கலான்னு நான் கூப்பிட்டேன். ஃபோன் எடுக்கலை. சரி ஏதாவது ஸ்கூல் டைமாக இருக்குது, போயிட்டு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்றதுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிற பொண்ணு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸு, மாரியம்மன் கோயில் எல்லாம் இந்த கம்பத்தாட்டம்லாம் வீடியோ போடுறேன். நான் பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. லைவும் கூட போட்டேங்க நேற்று, நெட்டாக இது நெட்டு முடிஞ்சுங்க, அதனால் அப்படியே கட்டாகி போச்சுங்க லைவு. இன்றைக்கி நம்ம எதுவும் வீடியோ பார்க்காத நைட்டு மட்டும் இன்றைக்கி பண்ணலாம். இன்றைக்கி வெடிய வெடிய ஆடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. நாளைக்கு தான் நோம்பி, அதனால் இன்றைக்கி ஒரு நாள் தான் ஆடுவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நோம்பிங்க காலையில் விளக்கு மாவு எடுப்பாங்க. அதையும் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ தான் வந்தேங்க வீட்டுக்கு. அப்புறம் வண்டி ஒர்க் ஷாப் விட்டுருக்குதுங்க, நிறுத்தி இருக்கிறேன். ஏதோ காற்று பரவாயில்லைங்க, காற்று போகிறது ஃபுல்லாக. இளவரசு தம்பி வீட்டுக்கு போனேங்க. அப்புறம் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். உண்மையில் பரவாயில்ல, புது பிஸ்னஸ்ஸு தொடங்கிட்டாங்க, நல்லா போயிட்டுருக்குன்னு பேசிகிட்டு இருந்தா அப்படிங்க. அது ரொம்ப எனக்கு சந்தோஷம். நான் எப்பவுமே இளவரசு தம்பி வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பேன். அது அந்த அக்கா பாருங்க, ஊரில் குப்பை கிடக்குதுன்னு குப்பையெல்லாம் எடுத்துட்டு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புங்கிறாங்க. என்ன பண்ணுறதுங்க, எல்லாம் இருக்கிறதாங்க, ஊருக்கு ஊர் இருக்கிறதாங்க. அப்புறம் பார்த்துட்டு பேசிட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீட் பண்ணோம். நாங்கள் பேசவே இல்லைங்க. அப்புறம் எனக்கு நேரம் இல்லை, நானும் கீரை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஃபோன் பண்ணேன் அப்படிங்க, கரெக்டாக அவங்க ஏரியாவில் கீரை விற்றுட்டு இருந்தேங்க. அதனால் அப்படியே நான் போய் பார்த்து பேசிட்டு வந்தேங்க. மாரியம்மன் கோயில் பார்த்து பேசிட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் ஆகிப்போச்சு. அப்புறம் டயரு பஞ்சர் ஆகி போச்சுன்னு சொன்னோன்னே அப்புறம் அவர் காருக்கு வாங்கினேங்க நாங்கள் ஆர்டர் பண்ணி. அப்புறம் அதுலேயே காற்றடிச்சு விட்டா அப்படி அப்படியே காரு அப்படியே காற்று ஏறிடுச்சு. அப்புறம் ஒர்க் ஷாப் கொண்டு வந்து சரி டயரும் கொஞ்சம் தேஞ்சிருக்கிறதுனால அப்படியே டயரையும் மாற்ற சொல்லிட்டுங்க. இன்னும் நான் சாப்பிடல. அப்புறம் நான் இளவரசு டீ குடிச்சது தாங்க, கடையில் போய் டீ குடித்தோம். அப்புறம் அதுக்கப்புறம் நான் வேறு எதுவுமே சாப்பிடல. இப்போ நான் கிளம்பி வந்துட்டுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.